உச்சநீதிமன்றத்திற்கும் மோடி அரசுக்கும் எதிரான மோதல் என்பது அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கிறது. மிக குறிப்பாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி CJI BR Gavai அவர்கள் பல்வேறு விதமான செய்திகளை பேசியிருக்கிறார்கள். இங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு தான் பெருசு, பார்லிமெண்ட்டுக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அதை விட மிக அதிகாரம் பொருந்தியதாக இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் தொடங்கி பாஜகவினுடைய பலருக்குமான பதிலை சீஃப் ஜஸ்டிஸ் கொடுத்திருக்கிறார். இதே வேளையில் கபில் சிபல் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்களுடைய கருத்துக்கு எதிரான எதிர்வினையும் மாற்றியிருக்கிறார்கள். உள்ளபடியே நீதித்துறையை விட நாடாளுமன்றம் தான் பெரியது, அதுதான் சுப்ரீம் என்று எப்படி சொல்ல முடியும் என பல்வேறு விதமான கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். என்ன சொன்னார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி CJI BR Gavai? குறிப்பாக நீதிபதிகளுக்குமான அட்வைஸாகவும் அது போயிருக்கிறது. அது அட்வைஸா அல்லது உத்தரவா அல்லது எச்சரிக்கையா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பார்க்கப்படுகிறது. ஒரு சாஃப்ட் டோன்ல பேசியிருந்தாலும் கூட இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அரசு குறிப்பாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை வைத்து பல்வேறு விதமான கேள்விகளை தொடர்ந்து பாஜக அரசின் சார்பாக நீதித்துறையோடு ஒரு மோதலை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள். அவர் குடியரசு துணைத் தலைவர் ஆனதிலிருந்து அப்படியே அன்னைக்கே ஆன அந்த கூட்டத்தொடரிலே குறிப்பிடுகிறார், நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரம் அப்படிங்கிறது மிக பரந்துபட்டது, நீதித்துறை அதில் தலையிட்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை குறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் கோட் பண்ணி ஆரம்பிச்சார். இது இன்றைக்கு வரை தொடர்கிறது. பல்வேறு விதமான உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் மாறிவிட்டார்கள் தன்கர் அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் ஆன பிறகு. ஆனா எல்லாரும் ஒரே பாயிண்டை திரும்ப திரும்ப சொல்றாங்க, பார்லிமெண்ட் தான் சுப்ரீம் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறானது, சட்டம் இயற்றக்கூடிய லெஜிஸ்லேச்சர் தான் சுப்ரீம்ங்கிறத ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறத இதற்கு முன்பாக 50வது தலைமை நீதிபதியாக இருந்த சிஜே, அப்போதைய CJI DY Chandrachud ஆகட்டும், அதற்கு பிறகு திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஆகட்டும் சிஜே, இப்ப திரு BR Gavai அவர்கள் ஆகட்டும், அடுத்து வர இருக்கிற ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ஆகட்டும், 4 பேருமே வெவ்வேறு காலகட்டங்களில் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்க நீதித்துறை பெரியதுங்கிறது எங்களுடைய வாதம் கிடையாது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் பெருசு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, லெஜிஸ்லேச்சருக்கு அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இயற்றக்கூடியவர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்குமா என்ன? அவங்களுடைய அதிகாரம் சட்டம் இயற்றுவது தான். இந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன். இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு என்ன அதிகாரத்தை வழங்கியதோ அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை கூறுகளை நீங்கள் திருத்த முடியாதுங்கிறது தான் தெல்ல தெளிவாக அவர்கள் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் கடந்த 50 ஆண்டுகளை கடந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. கேசவானந்த பாரதி கேஸ் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நிற்கிது. பாஜகவுக்கு இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய சிக்கலாக, அச்சுறுத்தலாக, நெருக்கடியாக மாறி இருக்கிறது. இப்போ நம்ம ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய செய்தியை பார்ப்போம். Constitution is supreme, all three wings of democracy work under it, CJI Gavai அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அவர் குறிப்பிடுகிறார், பார்லிமெண்ட் தான் சுப்ரீம் அப்படின்னு எல்லாரும் பலரும் இன்னைக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க, தர்க்கம் புரிகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது கான்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இங்க கான்ஸ்டிடியூஷனை ஆர்பிட்ரேட் பண்ணக்கூடியது, கான்ஸ்டிடியூஷனுடைய கருத்துக்களை வியாக்கியானம் கொடுக்கறதுக்கு உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ஃபைனல் ஆர்பிட்ரேட்டர் நீதித்துறையிடம் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு பாஜக அரசு இருக்கு, நாளைக்கு யார் வேணாலும் பெரும்பான்மை வாங்கக்கூடியவங்க நம்முடைய ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போல் சிஸ்டத்தில் ஆளுங்கட்சியாக மாறி கூட்டணி சர்க்காரோ தனி கட்சியோ ஆட்சி அமைக்கலாம். அப்படி ஆட்சி அமைத்தாலும் கூட இந்திய அரசமைப்பு சட்டத்தை மீறி அவர்களால் நடக்க முடியுமாங்கிற கேள்வி இருக்குல்ல, அது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியாக நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ஹோல்டு பண்ணிட்டு தான் நம்ம ஒரு உதாரணத்துக்கு இப்போ CJI அவர்கள் இதை சொல்றாரு அப்படின்னா, இதற்கு முன்பாக கடந்த மாதம் கூட நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்புகிறார். அவர் ஒரு 2-3 நாளைக்கு கூட உச்சநீதிமன்றத்தை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். எதுக்குன்னா எமர்ஜென்சி காலத்தில் அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் மிக மிக மோசமான டார்கஸ்ட் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மிக சரியானதும் கூட, அந்த விமர்சனம் ஒரு எல்லை வரைக்கும். ஆனா தன்கர் அவர்கள் என்ன நோக்கத்தோடு அப்படின்னா இப்ப அவர் அதை குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதனோடு சேர்த்து கவர்னருக்கு டைம் லைன் செட் பண்ணது நம்ம தமிழ்நாடு வழக்கு இருக்கே, அதையும் அவர் கடுமையாக சாடுகிறார். இதற்கு தான் அதாவது நாம் சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்திற்குள் இவர்கள் அத்துமீறி தலையிடுகிறார்கள் என்று அவர் பேசியிருக்கிறார். சூப்பர் பார்லிமெண்ட் என்கிற வார்த்தையும் கூட கடந்த காலத்தை பயன்படுத்தினார். இப்போ நம்ம அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய செய்தி பார்ப்போம். Intrusion on legislature supremacy, Kapil Sibal slams VP Dhankhar remarks on Supreme Court அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். கவர்னருக்கு நீங்க எப்படி நேரம் வைக்க முடியும்? அதுவும் ரொம்ப குறிப்பா நாடாளுமன்றத்துக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம், நாடாளுமன்றத்துக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம்னு உங்களுக்கு யார் சொன்னா? அவரே ஒரு மூத்த வழக்கறிஞர் தான். நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் தன்கர் அவர்களே கடந்த காலத்துல மிகச்சிறப்பாக அவர் வழக்கெல்லாம் ஆடி இருக்கிறாரு. அவரே ஒரு சீனியர் கவுன்சிலராக இருந்தவர் தான். அவர் இப்போ இப்படி ஒரு சார்ஜை வைக்கிறாரு. இதை உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னுட்டு கபில் சிபல் அவர்கள், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், இப்போதைய மூத்த வழக்கறிஞராக இருக்கும், அவர் எழுப்புகிறார். பார் கவுன்சில் தலைவராகவும் இருந்தார் இல்லையா, அவர் குறிப்பிடுகிறார், இந்த நாட்டில் அரசுகளை இயங்காமல் மாநில கட்சிகள், மாநிலத்தில் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, அவரை எலெக்ட் பண்ணியிருக்காங்க, இது கூட இயங்காமல் அப்படியே நிறுத்தி வைக்கக்கூடிய வேலையை கவர்னர்கள் தொடர்ந்து திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக, அதாவது அந்த டென்யூரே முடிஞ்சாலும் கூட நீங்க எதிர்கட்சி என்பதற்காக கவர்னரை வச்சு முடக்குவீங்க அப்படின்னா பொதுமக்களினுடைய அவர்களுக்கான சேவையை ஒரு அரசு செய்வதை தடுப்பதிலிருந்து கவர்னர்கள் செய்யக்கூடிய அடாவடிக்கு முற்றுப்புள்ளி வைத்ததாக அதை பார்க்கணுமே தவிர, இதை நீங்க எப்படி கவர்னருக்கு சுப்ரீமசின்னு உங்களுக்கு எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கபில் சிபல் அவர்கள் எழுப்புகிறார்கள். அந்த இடத்துல தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விவாதமாக வேறு ஒரு திசையிலிருந்து கிளம்புகிறது. இப்ப குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் தெரிந்து பேசுகிறாரா அப்படின்னா அவருக்கு ப்ராப்பராக தெரிஞ்சு உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரங்கள் தெரிந்து தான் அவர் பேசுகிறார். இப்போ சமீப காலத்தில் இப்போ CJI கவாய் அவர்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டார். என்ன ஆனாலும் சரி, உச்சநீதிமன்றம் தன்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதுகாக்கிறது, இந்தியாவினுடைய குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை எந்த வகையிலையும் காம்ப்ரமைஸ் ஆகிறது அலோ பண்ணக்கூடாது என்கிற செய்தியை அவர் பதிவு செய்கிறார். இதெல்லாம் பாஜகவுக்கு உவப்பாக இல்லாமல் இருக்கிறது என்கிற காரணத்தினால் எதிர்வினை அப்படிங்கிறதும் சிஜேஐ குறிவைத்து தாக்குவது அப்படிங்கிற இடமுமாக இது மாறுகிறது. அதே போல் அவர் நீதிபதிகளுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்முடைய கவாய் அவர்கள் CJI குறிப்பிடுகிறார். பல நேரங்களில் நீதிபதிகள் தங்களுக்கு எக்கச்சக்கமான அதிகாரம் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு விவாதம் ஏற்படுது இல்லையா? ஏன்னா இப்போ சமீபத்தில் இங்கே கூட பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் எம்எல்ஏ அவரை கைது பண்ணலாம், அவர் இல்லை, அவர் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆட்கடத்தல் வழக்கில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியை கைது பண்ணணும் அப்படின்னுட்டு கைது பண்ணி விசாரிக்கணும்னு தனி நீதிபதி உத்தரவு போடுறார் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது இது என்னது இது, நான் இத்தனை வருஷமா ஜட்ஜாக இருந்திருக்கேன், இப்படிலாம் கைது பண்ண சொல்லான்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு ரன்னிங் கமெண்ட்டை உச்சநீதிமன்றத்தில் பாஸ் பண்ணாங்க. இதில் சரி தவறு அப்படிங்கிறதல்ல, அவங்க இந்த தீர்ப்பை நிறுத்தி வச்சுட்டு அதுக்கான விஷயங்களை மேற்கொண்டு என்ன பண்ணணுங்கிற டைரக்ஷன்ஸ் அப்படி போச்சு. அது தமிழ்நாடு அரசு அந்த சஸ்பென்ஷனை வாபஸ் வாங்கணுங்கிற மாதிரிலாம் கொடுத்தாங்க, இவங்க முடியாதுன்னாங்க. ஆனால் நீதித்துறையில் ஒரு பார்வைக்கு மாற்று பார்வையை முன்வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு நீதிபதி எப்பயுமே ஒரு விஷயத்தை ரொம்ப பண்ணணும், அவங்களுக்கு இருக்கக்கூடியது அதிகாரம் அப்படிங்கிறத விட கடமை இருக்கிறது அப்படின்னு தான் அவங்க அதை புரிஞ்சுக்கணும். இந்த அதிகாரம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது உங்களுடைய கடமையை நீங்கள் திறம்பட செயல்படுத்துவதற்காகன்னு CJI குறிப்பிடுகிறார். நீங்க இண்டிபெண்டா மாறிட மாட்டீங்க. அரசுக்கு எதிராக உத்தரவுகளை கொடுப்பதன் மூலமாக நீங்கள் தனித்து இயங்குவதாக மாறுறீங்கன்னு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அரசு, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அரசு தன்னுடைய கடமையிலிருந்து தன்னுடைய செயல்பாடுகளிலிருந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து விலகி போகிறது என்று சொன்னால் மீண்டும் அவர்களை அதே வழிக்கு அழைத்து கொண்டு வந்து நீங்க இப்படிதான் இயங்கணும்னு ரெகுலேட் பண்ணக்கூடிய வேலை தான் அந்த இடத்துல நீதிமன்றங்கள் செய்கின்றனவே தவிர அரசுக்கு எதிராக பேசுவது என்பது மட்டுமே ஒருவரை தனித்து அதாவது எந்த விதமான சார்புமின்றி இண்டிபெண்டாக இயங்குவதா காட்டுவதா நம்ம புரிஞ்சுக்க கூடாது பல நேரங்கள்ல அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். உங்களுக்கு இருப்பது டியூட்டி, இந்தியாவினுடைய குடிமக்களின் உரிமைகளையும் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பண்புகளையும் கூறுகளையும் அதனுடைய பிரின்சிபல்ஸை அதனுடைய எதன் அடிப்படையில் இயங்குதோ இதை பாதுகாக்க வேண்டிய கடமை தான் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரமே தவிர அதை வெறும் அதிகாரமாக மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அதே போல மக்களினுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்து உங்களுடைய தீர்ப்பை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதை போல நீங்கள் பல நேரங்களில் செய்யக்கூடாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, இது எப்படிப்பட்ட பேசுபொருளாகும், இதனுடைய எப்படிப்பட்ட விவாதங்களை இது கிளப்பும், இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் நீதிபதிகள் மனதை செலுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் CJI குறிப்பிடுகிறார்.
அதே போல் we have to think independently, what people will say cannot become a part of our decision making process. பொதுமக்கள் பொது கருத்துக்களை நீங்கள் கவனிக்கணும் தான், ஆனால் அது உங்களுடைய முடிவுகளை மாற்றுவதற்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விட்டுறாதீங்க என்கிற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் தன்னுடைய தீர்ப்பு, குறிப்பாக புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு எதிராக அவர் கொண்டு வந்த அந்த தீர்ப்பு, அவருடைய அதனுடைய கூறுகளை அவர் பேசுகிறாரு. ஏன்னா அடிப்படையில் ரைட் டு ஷெல்டர் அப்படிங்கிறதையும் கூட நீங்கள் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக கூட கருதலாம் அப்படிங்கிற இடத்துக்கு அது வந்தது. நீங்கள் ஒருவருக்கு இருப்பதற்கான இடம் அப்படிங்கிறத உறுதி பண்ணக்கூடாதா? வீடற்றவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத எப்படி நம்ம அனுமதிக்க முடியும் ஒரு நாகரிக சமூகத்தில் என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை அவருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறத எழுப்பி இருந்தது. ஸோ அதை கோட் பண்ணுறாரு. இதை தாண்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து பல்வேறு விதமான விஷயங்கள் பாஜக அரசோடு, ஏன்னா பாஜக அரசு நிர்வாக ரீதியிலாக உச்சநீதிமன்றத்திற்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியில தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இப்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்திற்கு சமீபத்தில் வழக்கறிஞர்களை எல்லாம் விசாரணை அமைப்புகள் நினைத்ததைப் போல கூட்டு விசாரிக்க கூடாது என்பது தொடர்பாக ஒரு சுவமோட்டோ வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுவமோட்டோ வழக்கில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, நீ வழக்கறிஞர்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாயிண்ட் வரும் பொழுது வழக்கறிஞராக இருந்த நீதிபதியான, ஏன்னா அவர் ஹைகோர்ட் ஜட்ஜாகாமல் டைரக்டாகவே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக ஆனவர் நம்முடைய இன்னைக்கு ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய திரு KV Viswanathan அவர்கள். அவருடைய பேஸ் வந்து தமிழ்நாடு தான். இங்கே தான் அவருடைய ஸ்கூலிங்ஸு, கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ், கோயம்புத்தூர் லா காலேஜில் அவர் படிக்கிறாரு. படிச்சுட்டு அடுத்து அவருடைய கிராஃப் அப்படிங்கிறது சிறப்பாக போயிடுச்சு. பல்வேறு விதமான கமிஷன்ஸில் அவர் ஆஜராகி இருக்கிறார். அதை தாண்டி இந்தியாவினுடைய கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரலாகலாம் அவர் இருந்தார். அதற்கு பிறகுதான் அவர் 2023 நேரடியாகவே அவருடைய அந்த லீகல் கிரெடென்ஷியல்ஸ்க்காக அவரை வழக்கறிஞராக இருந்தவரை நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக எலிவேட் பண்றாங்க. நீங்க பிரதிநிதித்துவம் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப ஏன் பேசுறோம், ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா வழக்கறிஞர்களுக்கு அது எந்த மாதிரியான ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று வழக்கறிஞராக இருந்து அந்த வழக்கறிஞர் கம்யூனிட்டிக்குள்ளேயே இன்றைக்கு வரைக்கும் டிராவல் பண்ண ஒருவரால் அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியும். கூடுதலாக இல்லை என்றாலும் அதை கன்வின்ஸ் பண்ணி வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அது மிகப்பெரிய சிக்கலாக மாறுது, ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் மோல்ட் ஆகுது. அவங்க பாரன் பெஞ்சே அதை வந்து நினைச்ச நேரத்திலலாம் அவர் வக்கீலாக மட்டும்தான் அந்த கேஸ்க்கு வராரு, அதை தவிர அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவரை கூப்பிட்டு நீங்கள் விசாரணைக்கு வரணுங்கிறதை எப்படி ஏற்றுக்க முடியும்? 150 வருஷமா சட்டம் இருக்கு அப்படிங்கிற பார்வை இருந்தாலும் கூட அந்த ரிலேட் பண்ணுவதற்கு இன்னும் அதை பொருத்தி பார்ப்பதற்கு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பாக ஜஸ்டிஸ் KV Viswanathan அவர்களுக்கு ஒருவேளை இது கூடுதலாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ அவர் அங்கே இருந்ததும் ஒரு காரணமாக இன்றைக்கு ரெண்டு கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணி உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இந்திய அரசுக்கு பல்வேறு விதமான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் போயிருக்கு. அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்களோ, அதே போல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தா அவர்களோ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார் கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கிறவர் சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சில், அதே போல் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா, அதே போல் சுப்ரீம் கோர்ட்டினுடைய advocate on record association, I think அவர் விபின் நாயர் நினைக்கிறேன், இவர் மனன்குமார் மிஸ்ரா, இவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் போயிருக்கு. ஏன்னா வழக்கறிஞர்கள் தரப்பிலிருந்தும் விஷயங்களை கேட்கணும், அரசு தரப்பிலிருந்தும் கேட்கணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள், ஏன்னா அது மிக பெரும்பாலும் நீங்கள் சென்ட்ரல் ஏஜென்சிஸ் எடுத்துக்கலாம், ஸ்டேட் ஏஜென்சிஸுக்குமான விஷயமாகவும் அது ஃப்ரேம் ஆச்சு அப்படின்னா ஒன்ஸ் அவங்களுக்கும் வந்துடும். காவலர்களுக்கு அப்படின்னும் போது ஒரு காமன் ஆர்டர்லேயே அவங்களால இந்தியா முழுக்கவும் ஒரே ஆர்டரில் பாஸ் பண்ண முடியும். உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால காவல் நிலையம் அல்லது காவல்துறையை ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் தனித்தனியாக ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக அவங்க போடலை. மத்திய அரசின் மூலமாக சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கே ஒரு கடிவாளம் போடும்பொழுது கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் வெறுப்பு பேச்சுக்கு எதிராக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணி இந்தியா முழுமைக்கும் அதை உச்சநீதிமன்றம் அமல்படுத்தியது. அது என்னன்னா, அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் KM Joseph மற்றும் ஜஸ்டிஸ் BV Nagarathna அமர்வு அவங்க குறிப்பிட்டாங்க, இந்தியா முழுக்க இது இப்போது இனிமே எல்லா காவல் நிலையங்களுக்குமான செய்தி, எங்காவது வெறுப்பு பேச்சு பேசப்படுகிறது, ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பிரிவினருக்கு இடையே மோதலை தூண்டணும் அப்படிங்கிற வகையில் வருது அப்படின்னா அதற்கு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு இல்லாமல் பை நேச்சர் பை டிஃபால்ட் அது வெறுப்பு பேச்சு என்று தெரிந்தால் காவல்துறையினர் தாமாகவே முன்வந்து வழக்கை பதிவு செய்து அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணி அந்த ஜட்ஜ்மெண்ட் இந்தியா முழுக்க பை டிஃபால்ட் சட்டமாக மாறியது. கேஸ்லா அப்படின்றதுனால அந்த ஜட்ஜ்மெண்ட் இந்தியா முழுக்க அன்றிலிருந்து சட்டமாக மாறியது. அதன் அடிப்படையில் தான் பல்வேறு விதமான கேஸ் பின்கள் பின்னாடி பதியப்பட்டது. ஏன் இங்கே சனாதனம் குறித்து பேசியதற்கு திரு உதயநிதி மேலேயோ அல்லது திரு சேகர்பாபு மேலேயோ கேஸ் போடல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை ஒரு நேரத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் எழுப்பியது. I think justice Jayachandran நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் அப்படி ஒரு கேள்வியை எழுப்பினார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ராஜா அவர்களின் மீது இந்த பழங்காநத்தத்தில் பேசினதுக்கு கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் தாமாக முன் வந்து அங்கே அதே போல் ஒரு இதை போட்டாங்க. ஸோ இப்படி நீதிமன்றம் பல கடிவாளங்களை நினைத்தால் போட முடியும் என்கிற அதிகாரம் உச்சநீதிமன்றத்திடம் இருக்கிறது. CJI கவாய் அவர்களுடைய பேச்சு என்பது மீண்டும் ஒரு முறை தாங்கள் நினைத்ததை போலெல்லாம் ஒரு நாட்டை ஒரு அரசு கான்ஸ்டிடியூஷனை மீறி கொண்டு போயிட முடியாது. நீங்கள் சட்டங்கள், கொள்கைகள், பாலிசிஸு இதில் என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் திடீர்னு 1000 ரூபாய் செல்லும் செல்லாதும்பிங்க, இதெல்லாம் உங்களுடைய முடிவுகள் சார்ந்து நிர்வாக ரீதியிலாக சரி, கொள்கை ரீதியிலாக சரி. ஆனால் அவை கான்ஸ்டிடியூஷனோட முரண்பட்டால் தலையிடுவதற்குரிய அதிகாரமும் அதை ரத்து செய்வதற்கு அல்லது நீர்த்து போக செய்வதற்கு எடுத்து அதை வந்து கிளியர் பண்ணி கம்ப்ளீட்டாக நல் அண்ட் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ணுற அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார் ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள். ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போக போகிறது, ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.